இழந்ததை மறந்துவிடு, இருப்பதை இழக்காமல் இரு. சில இழப்புகள் வலியை தரும், சில இழப்புகள் வலிமையை தரும். வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கிவிடு. நீங்கள் உரிமை எடுக்கும் பொழுது அவர் அதற்கு தயாரா என்பதை ஒரு கணம் யோசித்து எடுங்கள். அனுமதியின்றி எடுக்கும் உரிமை அர்த்தமற்ற வருத்தங்களை உண்டாக்கிவிடும். அன்பை கேட்டு வாங்காதீர்கள், அக்கறையை சொல்லி பெறாதீர்கள், காதலை பிச்சை எடுக்காதீர்கள். இவையெல்லாம் கிடைக்காத இடத்தில் இருக்காதீர்கள். திமிர் கொள்ளுங்கள், தன்மையில் நிறைந்து இருங்கள், திறமையை செதுக்குங்கள், தன்னம்பிக்கையை வளருங்கள். யார் இல்லாவிட்டாலும் பூமி சுற்றும், உன் விதி உள்ளவரை பயணம் கிட்டும். மரணம் வரை வருபவர்கள் யாரும் இல்லை இவ்வுலகில். உன் வாழ்வை நீ வாழ். சில விஷயங்கள் நம் வாழ்க்கையில் நிறைவேறாமல் கனவாக இருப்பது நம் வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் ஒரு எதிர்பார்ப்பு, ஆனால் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் ஓர் அனுபவம். அதுதான் வாழ்க்கை. உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகின்றாய், செதுக்கப்படுகின்றாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூறி பழகிக்கொள், புன்னகையுடன் அதை ஏற்றுக்கொள். நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சம் உடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகிறார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகிறான் என்று அர்த்தம். மனது குழப்பத்தில் இருக்கும்போது மௌனமாக இருங்கள். மனது கஷ்டமாக இருக்கும் பொழுது தைரியமாக இருங்கள். தகுதியை தீர்மானிப்பது அடுத்தவன் அல்ல, உன் உழைப்பும் நேரமும் தான். மற்றவர் தோள் மீது ஏறி நின்று தன்னை உயரமாக காட்டிக் கொள்வதை விட தனித்து நின்று தன் உண்மையான உயரத்தை உலகிற்கு காட்டுவதே சிறந்தது. பின்னால் இருந்து நீ விமர்சிக்கப்பட்டால் நினைத்துக்கொள், நீ முன்னால் இருக்கிறாய் என்று அர்த்தம். நரிகளுக்கு மத்தியில் வாழும்போது சில சமயம் கர்ஜனை செய்துதான் சிங்கமென நிரூபிக்க வேண்டியுள்ளது. பொறுமையாக காத்திரு. இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு. பாதை எப்படி போகின்றது என பார்க்காதீர்கள், போகிறவன் பாதை சரியானதா என பாருங்கள். போகும் இடத்தை அடைந்து விடலாம். உண்மையான வெற்றி என்பது உலகமே உனக்கு ஆதரவாக நிற்கும் போது நீ வெற்றி பெறுவது அல்ல. உலகமே உனக்கு எதிராக நிற்கும் போது நீ தனித்து நின்று போராடி தடைகளை தகர்த்து வெற்றி பெறுவது. திறமையினால் சாதிப்பதை விட பொறுமையினால் அதிகமாக சாதிக்கலாம். பொறுமை மிக பெரியது. என்னை யார் என்று எனக்கு அடையாளப்படுத்தும் ஆயுதம்தான் மற்றவர்கள் எனக்கு கொடுக்கும் அவமானம். உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. எதையும் நீ தேடி போகாதே. உனக்கு தகுதி இருந்தால் அது உன்னை தேடி வரும். போராடு. இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தாய் என சொல்லும் வரை முடித்து விட்டேன் என்று நினைக்கும் போது எழுந்து நில்லுங்கள். எதிரியும் சிலிர்த்து போவான். சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் நீ கூழங்கல்லாகத்தான் இருப்பாய். நீ கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதியுள்ளவர் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்தது அல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்தது. சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது இருந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும் உன் விடாமுயற்சியால். உங்களின் திறமையை கூட பல பேர் திமிராக பார்க்கலாம். மாற்றிக்கொள்ள வேண்டியது இவர்களின் பார்வையைத்தானே தவிர உங்களின் திறமையை அல்ல. மனம் தளராதே, கடைசி சாவிதான் பெரும்பாலும் கதவை திறக்கும். வாழ்க்கையில் நம்மை எப்பொழுதும் உறுத்தும் இரண்டு விஷயங்கள். ஒன்று செய்திருந்திருக்கலாம், இன்னொன்று செய்யாமல் இருந்திருக்கலாம். விமர்சனங்களை கடந்து செல். ஏனென்றால் தெருநாயின் எல்லை தெருவின் முடிவு வரைதான். உன்னிடம் கனவு ஆசை இருக்கிறது என்றால் அதற்கேற்ற திறமை உன்னிடம் உள்ளது என்றுதான் அர்த்தம். ஒருவனுடைய வெற்றிக்கு முன்னால் வேண்டுமானால் பரிகாரம் பாராட்டம் இருக்கலாம், ஆனால் அவனுக்கு பின்னால் நாங்கள் தான் இருக்கின்றோம். அவமானம், நிராகரிப்பு, தோல்வி. துன்பத்தில் இருப்பவனை உடனே போய் பார்க்கணும். செல்வத்தில் இருப்பவனை அவன் கூப்பிட்டால் மட்டும் போய் பார்க்கணும். பொருத்தமாகாத பொய் பேசக்கூடியவர்கள் தான் இவ்வுலகில் பரம யோகியன் மாதிரி வலம் வருகிறார்கள். பேசுகிறவனை நம்பிவிடலாம், ஆனால் பேசாமல் இருப்பவனை நம்பவே கூடாது. பெண்ணின் பேச்சில் நியாயம் இருக்கும் வரை அவளின் சத்தம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உண்மையான அன்பு எவ்வளவு பெரிய தடைகளையும் தப்பையும் மன்னிக்கும். பொய்யான அன்பு விட்டு செல்ல காரணம் மட்டுமே தேடும். நிச்சயமாக இறைவன் ஒரு சோதனைக்கு பின் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை தருவான். உரிமை இல்லாத இடத்தில் எதுவுமே எதிர்பார்ப்பது தவறு. மதித்தால் மலராக இரு, மிதித்தால் முள்ளாக இரு. கோபப்பட்டோம் என்பதை மட்டும் பல விதங்களில் ஆராய்ச்சி செய்கின்றார்கள். எதற்காக கோபப்பட்டோம் என்பதை மட்டும் சிறிதும் சிந்திப்பதே இல்லை. கொடுத்து கொண்டே இரு, நீ யார் என்று பிறருக்கு தெரியும். கொடுப்பதை நிறுத்திப்பார், அவர்கள் யார் என்று உனக்கு தெரியும். நம்மை தப்பாக புரிந்து கொண்டவர்களுக்கு நாம் செய்யும் அனைத்தும் தப்பாகவே தெரியும். நீ யாருக்காக உருகி உருகி வாழ்கின்றாயோ அவர்கள் உன்னை வேறு யாரோ ஒருவருக்காக உதாசீனம் செய்வார்கள். எல்லா மௌனங்களும் திமிரல்ல, சில மௌனங்கள் சொல்ல முடியாத காயங்கள். எவ்வளவுதான் பாசம் வைத்தாலும் குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நாம் மூன்றாவது மனிதர்கள் தான். உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாயிரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. உங்களை குறை சொல்லிக் கொண்டே இருப்பவர்களிடம் நல்ல பெயர் வாங்க முயற்சி செய்யாதீர்கள். நீங்கள் செய்யும் நல்லதிலும் குறை தேடிக்கொண்டே இருப்பார்கள். யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கி போங்கள், ஆனால் உங்களை வேண்டாம் என்று ஒதுக்குபவர்களிடம் மட்டும் ஒரு துளியேனும் இறங்கி போகாதீர்கள். நமது பொறுமையின் எல்லை என்பது அதை சோதிப்பவர் யார் என்பதை பொறுத்து மாறுபடுகிறது. உடைந்த பொருளை மறுமுறை ஒட்ட வைத்து அலங்காரம் செய்தாலும் அதன் பழைய அழகை பெற இயலாது. சில உறவுகளும் அப்படிதான். கோபப்பட்டு வென்று விட்டாய் என்றால் உன் கோபம் பெரியது என்று அர்த்தமல்ல, அதை தாங்கிக் கொண்டிருப்பவர்களின் பொறுமையே வென்றது.
என்று அர்த்தம். இன்று உண்மையான அன்பை அலட்சியம் செய்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் அதே அன்பு கிடைக்காதா என்று ஏங்குவார்கள். நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் சற்று அதிகமாக வரும். காரணம், ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இருப்பது இல்லை. நீ ஒருவரை பற்றி தவறான செய்திகளை கூற அழிக்க நினைத்தால் உன்னை ஒருவன் மற்றொரு இடத்தில் மிக கேவலமாக சொல்லி அழுத்தி விடுவான். முடிந்தவரை யாரை பற்றியும் புரளி பேசாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். சிலரின் மௌனம் அவர்களுக்குள் இருக்கும் திமிரல்ல, தங்கள் கவலைகளை மறக்க அணிந்து கொள்ளும் முகமுடியாய் கூட இருக்கலாம். உண்மையின் ஒளியானது கார்மேகத்தில் இருந்து உருவப்பட்ட சந்திரன் போல உலகம் எங்கும் பிரகாசிக்கும். உலக வாழ்வின் நோக்கம் பிறருக்கு உதவி புரிவதே ஆகும். மடமை என்னும் சோம்பலில் வாழ வேண்டாம். மூடர்கள் மட்டுமே சோம்பலில் மூழ்கி விடுவார்கள். பேராசை கொண்ட மனிதனின் மனதில் பயமும் வேதனையும் எப்போதும் குடிக்கொண்டிருக்கும். பகையை பகையால் தணிக்க முடியாது. அன்பின் மூலமாகத்தான் பகையுணர்வு நீங்கும். அறிவு உள்ள எதிரியை விட அறிவில்லாத நண்பர்களின் நட்பு ஆபத்தை விளைவிக்கும். மனதால் நேசிக்கும் எந்த ஒரு பொருளையும் மனிதன் என்றாவது ஒரு நாள் பிரிந்தே ஆக வேண்டும். இந்த நியதிக்கு யாரும் விதிவிலக்கு அல்ல. பிறருக்கு தீங்கு நினைப்பவரை துறவி என்று சொல்ல முடியாது. பிரார்த்தனைக்குள் மிகவும் உயர்ந்தது பொறுமையே. அதுவே மேலான தவம். நரை திரை தோன்றினால் மட்டும் ஒருவர் பெரியவர் ஆக முடியாது. அறிவால் முதிர்ந்திருப்பவரே உண்மையில் பெரியவர். உண்மையை பேசுங்கள், கோபத்தை தவிர்க்க முயலுங்கள், கையில் இருப்பதை கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அறிவனோடு வாழ்ந்தாலும் முட்டாளால் அறிவை பெற முடியாது. குழம்பின் ருசியை ஒருபோதும் கரண்டியால் அறிய முடிவது இல்லை. நல்வழியில் செம்மையாக நிர்வகிக்கப்பட்ட மனமே நமக்கு என்றென்றும் உதவி செய்ய தகுதி உடையவனாக இருக்கும். எவன் ஒருவன் அடக்க அரிதான கொடிய ஆசையை அடக்கி வெல்கிறானோ அவனுடைய துயரங்கள் தாமரை இலை மீது விழுந்த தண்ணீர் துளிகள் போல அவனை விட்டு அகலும். வழி தவறி செல்லும் ரதம் போல பொங்கி வரும் கோபத்தினை அடக்கி ஆள்பவனே நான் சரியான சாரதி என்று சொல்வான். மற்றவர்கள் கடிவாள கயிற்றை கையில் வைத்திருப்பவர்களே. வாழ்வின் முடிவு என்பது அனைவருக்கும் பொதுவானது. எனவே அதை கண்டு மிரள தேவையில்லை. வயது முதிர்ந்த பெரியவரை விடாமல் வணங்கி மரியாதை செய்து வருபவனுக்கு ஆயுள், அழகு, இன்பம், வலிமை என்றும் நான்கு பயன்களும் அதிகரிக்கும். மாசுக்கள் அகன்று நீ தூயவனாகிவிட்டால் ஒளிமிக்க மேலாளர் வாழும் உலகை நீ அடையாளம். அதன் பிறகு உனக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. வாழ்க்கைக்கு கடலுக்கு நடுவே தீவை போல நீ அரண் செய்து கொள். ஊக்கமும் அறிவும் உடையவனாயிரு. அடக்கம் இல்லாமல் ஒழுக்கம் கெட்டு 100 ஆண்டுகள் வாழ்வதை விட தியாகம் செய்து ஒழுக்கத்துடன் ஒரு நாள் வாழ்ந்தவனுடைய வாழ்வு சிறப்பு மிக்கதாகும். அனைவரையும் நேசியுங்கள். எப்பொழுதும் அவருடன் சேர்ந்து வாழ்ந்தால்தான் வாழ்க்கையின் சந்தோஷத்தை பெறுவீர்கள்.
கடலில் வந்து கலக்கும் ஆறுகள் தங்கள் தனிப்பட்ட தன்மையை இழந்து மகாசமுத்திரம் என்ற பெயரில் வழங்கப்படுவது போல் எல்லா ஜாதியினரும் தங்கள் வம்சாவளியை துறந்து ஒற்றுமையாய் இருந்தால் சகோதரர் ஆகிவிடுகிறார்கள். பூமிக்கு ஒப்பான பொறுமையும் வாசல் தூண் போன்ற உறுதியும் சேற்றில்லாத குளத்து நீர் போன்ற தூய்மையும் யாரிடம் இருக்கின்றதோ அவன் பிறப்பு இறப்பு என்னும் சூழலில் சிக்கிக்கொள்வது இல்லை. நல்ல குணமுள்ளவர்கள் எதிலும் பற்றிக்கொள்வது இல்லை. இன்பங்களை விரும்பி இரைச்சல் போடுவதும் இல்லை. சுகமோ துக்கமோ எது ஏற்பட்டாலும் எஞ்சிலைவதும் இல்லை, சோர்வு கொள்வதும் இல்லை. பிறரது குறை நிறைகளை கவனிக்காமல் நாம் செய்யும் நல்வினை தீவினைகளில் உங்கள் குறைகளில் கவனம் செலுத்த வேண்டும். வாழ்க்கை தனக்கு மட்டுமல்லாது தன் வாழும் சமூகம், உலகம் என்று அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். வாழ்வில் நல்ல செயல்களை செய்யுங்கள். யாரையும் எதற்காகவும் துன்புறுத்தாதீர்கள். வாய்மையை உங்களால் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் அதன் நம்பிக்கையை கொள்ளுங்கள். அதன் இனிமை கசப்பானது என்று கருதினாலும் அதை உறுதியாக நம்புவது மட்டும் கைவிடாதீர்கள். எண்ணத்தால் கூட பிறருக்கு தீங்கு நினைப்பது கூடாது. எப்பொழுது மற்றவருக்கு நன்மை இழைக்கும் விஷயங்களை பற்றி சிந்தனை செய்யுங்கள். அனைவரும் உடலிலும் ஒரே ரத்தம் தான் இருக்கிறது. பிறப்பால் யாரிடமும் உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது. நன்மை ஏற்பட்டாலும் சரி, கெடுதல் ஏற்பட்டாலும் சரி, உனது செயல்களின் பலன்களை நீ அடைந்தே ஆக வேண்டும். இதற்கு யாரும் விதிவிலக்கு இல்லை. அறிவோடும் விழிப்போடும் வாழ்க்கை நடத்துபவர்கள் ஞானம் என்னும் மேலான நிலைமையை அடைவார். தவறை மீண்டும் அனுமதிக்க கூடாது. அதை திருத்திக் கொள்வதே நல்லது. நல்லது செய்ய காலம் தாழ்த்தாதீர்கள். இல்லாவிட்டால் மனம் தீமைக்குள் நுழைந்துவிடும். வெளித்தோற்ற பற்றிய கவலை வேண்டாம். ஆனால் உள்ளம் எப்பொழுதும் தூய்மையுடன் இருக்கட்டும். அறிவின் துணை கொண்டு உண்மையை அறிய முயற்சிக்க வேண்டும். வீண் ஆராய்ச்சியில் காலத்தை வீரியமாக்க கூடாது. வேண்டாதவற்றை கடல் அலைகள் கரையில் தள்ளி விடுவது போல ஒழுக்கமற்றவரின் நட்பை அறவே ஒதுக்கி விடுவது நல்லது. உலகம் உள்ளவரை இன்பம் துன்பம் இரண்டும் இருந்து கொண்டுதான் இருக்கும். மனதை உள்நோக்கி திருப்புங்கள். உங்களின் குறைகள் உங்களுக்கு தெரிய வரும். ஈகையோ இன்பமோ மேலான இன்பம் கொடுத்து மகிழ்வார்கள். இறப்பிலும் மறுமையிலும் நல்வாழ்வு பெறுவார். பிறருக்கு நன்மையும் ஆறுதலையும் அளிக்கின்ற செயல்களில் மட்டும் ஈடுபடுங்கள். காலம் காலமாக சொல்லப்பட்டு வந்ததற்கு ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. உழைப்பின் மூலம் முன்னேறுங்கள். உழைப்பின் மூலம் முன்னேறுங்கள். தூய்மையும் நேர்மையும் உங்களின் இரு கைகளாக இருக்கட்டும். சுய பரிசோதனை மூலம் நம்மிடம் உள்ள தீய குணங்களை அகற்ற முடியும். இரக்க சிந்தனையை யாரும் சொல்லித்தர இயலாது. அது இயல்பாய் மனதில் அமைந்திருக்க வேண்டும். இயற்கையின் அழகில் ஈடுபடுங்கள். ஒவ்வொரு கணப்பொழுதிலும் பயனுள்ளதாக்குங்கள். எதை செய்தாலும் தரமாக செய்யுங்கள். அது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கும். தனக்குத்தானே அமையப்பட்டிருக்கும் மனிதன் தனக்குத்தானே போராடித்தான் சுதந்திரம் பெற முடியும்.
உணர்வுடன் இருங்கள். அதே சமயத்தில் உணர்வில் இருந்து விலகி இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். யாரையும் விரோதியாக கருதாதீர்கள். ஏனென்றால் பகையுணர்வால் தீமை மட்டுமே விளைகிறது. தன் குறையை அறிய தொடங்கிவிட்டாலே மற்றவர்களை பற்றிய பேச்சுக்கே நேரம் இருக்காது. இரவு பகலாகிறது, பகல் இரவாகிறது. இரண்டுமே திறந்த மனதுடன் பாராட்டுங்கள். ஒழுக்கம் உள்ளவர்களோடு உறவாடுங்கள். அறிவாளிகளின் சுவாசத்தை தேர்ந்து பெறுங்கள். மகிழ்ச்சியை வெளிப்படுத்த பல்லை காட்டி சிரிக்க வேண்டாம். புன்னகை ஒன்றே போதுமானது. அந்தி செய்து மற்றவர்களுக்கு துன்பம் இழைப்பவர்கள் வென்றதாக சரித்திரம் இல்லை. அவர்கள் தோல்வியை தழுவதே உறுதி. அறிவும் கல்வியும் மட்டுமே பாராட்டத்தக்கது என்று கருதுபவன் என்னாலும் தனித்தேதான் வாழ நேரிடும். தன்னிடம் இருக்கும் அதிகாரத்தை தவறுதலாக வழியில் பயன்படுத்தி தீங்கு செய்பவன் நிச்சயம் வாழ மாட்டான். பரிசுத்தமான ஒழுக்கம் மனிதனை அபாயகரங்களில் இருந்தும் நெருக்கடியான சூழ்நிலைகளில் இருந்தும் பாதுகாக்கும். வாழ்வில் உயர்நிலைகளை அடைய ஏணியைப் போல தூய ஒழுக்கம் உதவுகிறது. நல்ல எண்ணங்களால் தன் உள்ளத்தை தூய்மையாக்கி நிலையில் மனமானது ஆழமான அமைதியான ஏணியைப் போல் தூய்மையும் நிம்மதியும் பெற்றுவிடும். மனிதனின் வாழ்க்கை அவனுடையது மனதர்ப்பமோ நிர்ணயம் செய்கிறது. எழுதும்போது கவனமாக எழுதுங்கள். பேசும்போது ஆழமாய் பேசுங்கள். கேட்கும்போது பணிவாய் கேளுங்கள். யோசிக்கும் போது தெளிவாய் யோசியுங்கள். வாங்கும்போது அளவோடு வாங்குங்கள். கொடுக்கும் போது சிந்தித்து கொடுங்கள். கிடைக்காததை துரத்துவதும் கிடைத்ததை அலட்சியப்படுத்துவதும் தான் இன்றைய பலரின் புரியாத வாழ்க்கை. ஒரு முட்டாள் தன்னுடன் வாழ முடியாமல் விட்டு போனவர்களை நினைத்து வருத்தப்படுவான். ஒரு புத்திசாலி தன்னை விட்டு போனவர்கள் வருத்தப்படும்படி வாழ்ந்து காட்டுவான். மனசு சரியில்லை என்பது தவறு. மனசை நாம் சரியாக வைக்கவில்லை என்பதுதான் உண்மை. யாரையும் அற்பமாக நினைத்து விடாதீர்கள். சிறிய தீப்பொறியின் வலிமை ஒரு காட்டையை எரித்துவிடும். பணம் சம்பாதிப்பது மட்டுமே வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கான ஒரே வழி அல்ல. ஆனால் பெரும்பாலான சூழ்நிலைகளில் பணத்தை அடிப்படையாக வைத்தே மனிதன் மதிப்பிடப்படுகின்றான் என்பது தவிர்க்க முடியாத உண்மை. வெளித்தோற்றத்தை வைத்து யாரையும் மதிப்பீடு செய்யாதீர்கள். வாயை திறக்கும் வரை காகமும் குயிலும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒருவரது முகத்தை பார்த்து எடை போடாதே. பாவம் போல் இருப்பவர்கள் நல்லவர்களும் அல்ல, பயங்கரமாக இருப்பவர்கள் கெட்டவர்களும் அல்ல. பூட்டை உடைத்த பின் சாவி கிடைத்து என்ன பயன்? மோசமான வார்த்தைகளை கொண்டு மனதை காயப்படுத்திய பின் சிலர் கூறும் ஆறுதல் வார்த்தைகள் அர்த்தமற்றவை.
வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை சிலருக்கு புரியவை. எந்த உறவு உன்னை கேவலப்படுத்தியதோ, உன்னை அவமானப்படுத்தியதோ, உன் மதிப்பு மரியாதை இழக்கச் செய்ததோ, அந்த உறவே உன்னை தேடி வரும் அளவிற்கு வாழ்வில் உயர்ந்து காட்டு. அவமானத்தை மறந்து விடாதே. அவமானம்தான் உன்னை ஊக்குவிக்கும் ஆற்றலாக மாறும். அவமானம் சொல்லிக் கொடுக்கும் பாடம் போல எந்த புத்தகமும் சொல்லித்தர முடியாது. அவமானமே சிறந்த ஆசான். அவமானம் உன் ரத்தத்தினுள் ஒவ்வொரு நிமிடம் தீயாக எரிய வேண்டும். அந்த ஒளிதான் உன்னை இருட்டிலிருந்து வெளிச்சத்துக்கு இழுத்துச் செல்லும். அவமானப்படாமல் கிடைக்கும் வெற்றி நம் வாழ்க்கையில் என்றைக்குமே நிலைக்காது. அவமானப்பட்டு வாழ்க்கையில் வெற்றி அடைந்து பார். உன் வெற்றி உன்னை மறக்கலாம், ஆனால் நீ உன் வெற்றியை என்றைக்குமே மறக்க முடியாது. அவமானத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் நாம் கற்க போகும் பாடம் நம்மளை மிகப்பெரிய வெற்றியாக மாற்றும். அவமானத்தை கோபமாய் எடுத்துக் கொள்ளாதீர்கள், அதை ஒரு பாடமாக எடுத்துக் கொள்ளுங்கள். கோபம் உங்களை வாழ விடாது, பாடம் உங்களை விழ விடாது. அவமானத்தை ஒரு பாடமாக ஏற்று அதிலிருந்து ஒவ்வொரு நாளும் கடந்து செல்ல முயற்சி செய்கிறவனே நாளைய வெற்றியின் நாயகன். அவமானம் ஒரு முடிவு அல்ல, அது ஒரு வெற்றியின் தொடக்கம். அவமானத்தோடு வாழ்பவர்கள் அசாதாரண மனிதர்கள் அல்ல. அதற்கு ஒரு மனப்பக்குவம் வேண்டும். மனப்பக்குவம் கிட்டுபவரே அவமானத்தை எளிதாக ஏற்க முடியும். மனப்பக்குவம் என்பது ஒரு நாளில் வந்துவிடும் சக்தி அல்ல, அது தொடர்ந்து வரும் அவமானங்களின் வேதனையிலிருந்து உருவான ஒரு வெளிப்பாடு. அவமானத்தை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். அதுதான் உங்களை வலிமையாக்கும் கூர்மையான ஆயுதம். ஒவ்வொரு அவமானமும் உன் மனதை உடைக்க வந்த கற்கள் அல்ல, உன் மனதை வலிமையாக்க வந்த கூர்மையான ஆயுதமாக கருது. நீ உன் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு அவமானமும் உன்னை தாழ்த்த வந்தது அல்ல, உன்னை உயர்த்த வந்திருக்கும் சக்தி. உனக்கு நேரும் ஒவ்வொரு அவமானமும் உன் வாழ்க்கையில் புதிய கதவை திறக்க வந்திருக்கும் ஒரு சிறிய வாய்ப்பாக கருது. ஒவ்வொரு நாளும் உன் மனதிற்குள் அவமானம் பேசட்டும். அந்த வார்த்தைகள் வழியாய் இல்லை, வலிமையாய் உனக்குள் உயர்ந்து பூக்கட்டும். அந்த வலிமையே நாளை உனது வெற்றி சின்னமாக மாறும். உனது அவமானங்களை அனுபவங்களாக சேகரித்துவை. நாளை அதுதான் உனது வெற்றி சுவடுகளாக இருக்கும். உன்னை அவமதித்தவர்கள் மகிழ்ச்சியில் மிதக்கட்டும். நீ அவர்களை விட இரு மடங்குகளாக மகிழ்ச்சியில் மிதக்க வேண்டும். அவர்கள் கொடுத்த அவமான வார்த்தைகள் என்னும் பரிசுகளை ஊக்குவிக்கும் ஆற்றலாக தினமும் எடுத்துக்கொண்டு முன்னேற பழகுங்கள். ஒரே இடத்தில் நின்று கொண்டிருந்தால் மாற்றமும் வராது, முன்னேற்றமும் காண இயலாது. அவமானப்படும் போது அவதாரம் எடு, வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு, புண்படுகின்ற பொழுது புன்னகை. வாழ்க்கையில் எளிதாக வெற்றி காண முடியும். 1000 அவமானங்களை சந்தித்தவன் ஒரு நாள் வெற்றி அடைவது சாத்தியம். இதுவே சத்தியம். ஒவ்வொரு அவமானமும் வெற்றிக்கு வழிகாட்டும் அனுபவமாகும். அவமானம் உணர்வை கொளுத்தும், ஆனால் அதை அனுபவமாக மாற்றினால் அது உன்னை நன்கு உருவாக்கும். என் உள்ளத்தை அழகாக செதுக்க ஒளிகள் தேவையில்லை, அவமானங்களும் அதிலிருந்து கற்றுக்கொள்ளும் அனுபவங்கள் மட்டுமே போதும். தோல்வியை ஒரு முடிவாக நினைக்காதே, அது ஒரு தொடக்கமே. தோல்வி உன்னை சரியானவனாக மாற்ற வருகிறது, அதை ஒட்டுமொத்தமாக பயமாக நினைக்காதே. தோல்விகள் என்று ஒன்று இல்லாவிட்டால் வெற்றி என்னும் இலக்கை நம்மால் அடைய முடியாது. தோல்வியில் மறைந்திருக்கும் பாடங்களை கவனமாக பார். ஒரு தவறின் பின்னாலே உண்மையான முன்னேற்றம் மறைந்திருக்கும். தவறுகள் செய்யாதவர்கள் மனிதர்கள் இல்லை. உன் தவறில் இருந்து நீ என்ன கற்றுக்கொண்டாய் என்பதுதான் உன் வெற்றியை தீர்மானிக்கும். தவறுகள் செய்துவிட்டோம் என்று புலம்பிக் கொண்டே இருந்தால் வெற்றியடைய முடியாது. தவறில் இருந்து கற்றுக்கொண்டு முன்னேறி சென்று கொண்டே இரு. மாற்றமே முன்னேற்றத்தின் முதல் படி. மாற்றத்தில் பிறக்கின்றது உனது முன்னேற்றம். மாற்றம் என்பது வெளியிலிருந்து வராது, அது உன் உள்ளத்திலிருந்து துவங்கும் சக்தி. கஷ்டங்கள் இல்லாமல் வாழ்க்கை பூர்த்தியாகாது. கஷ்டங்கள் இல்லாமல் எந்த வெற்றியும் நிலைத்து நிற்காது. கஷ்டங்கள் இல்லாமல் எந்த வெற்றியும் நிலைத்து நின்றது இல்லை. கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கைதான் வேண்டும் என்றால் நாம் கல்லறைக்கு தான் செல்ல வேண்டும். வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை அதிகம் கொடுக்கிறது என்றால் நீ பலமாக மாறப்போகிறாய் என்று அர்த்தம். கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. உண்மையாக உழைத்து கிடைக்கும் எதுவும் உன்னை விட்டு போகாது. இன்று கஷ்டத்தை ஆர்வத்துடன் ஏற்றுக்கொள்ள நாளை வெற்றியும் உன்னை தேடி ஆர்வமாக வந்துவிடும். உனது கஷ்டத்தில் உனது வெற்றிக்கு எழுதப்பட்டிருக்கிறது. ஆதலால் கஷ்டத்தை எளிதாக ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை உருவாக்கிக்கொள். பாறை உளியின் வலியை தாங்கிக் கொண்டதால் தான் அதனுள் ஒளிந்திருக்கும் அழகான உருவத்தை அதனால் காண முடிந்தது. அதுபோல மனிதா, உனக்குள் இருக்கும் அழகான வெற்றிகள் நாளைய உலகம் காணும். இன்று சிரமத்தோடு சந்திக்கும் ஒவ்வொரு அவமானங்களும் நாளை உன்னை சிகரம் தொட வைக்கும். 7 முறை விழுந்தாலும் 8வது முறை எழுந்து நில். புதிய நாள் உனக்காக காத்திருக்கிறது. நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. உன் நம்பிக்கையே உனது வெற்றியின் ஆணிவேர். நம்பிக்கை என்பது வெளியில் தேட வேண்டியது அல்ல, உன் உள்ளத்திலிருந்து உருவாகும் ஒளி. நீ உனக்குள்ளே சக்தியை நம்பும் போது உலகமே உனக்கு எதிராக இருந்தாலும் பயம் இல்லை.
தன்னம்பிக்கை வாய்ந்தவன் தனியாக இருந்தாலும் தயக்கமின்றி செயல்படுவான். நம்பிக்கையுடன் தொடங்கும் பயணம் முடிவில் வெற்றியை தேடி வரும். நம்பிக்கை இல்லாத பயணம் ஓட்டை படகில் பயணிப்பது போன்றதாகும். எப்பொழுது வேண்டுமானாலும் படகு மூழ்கிவிடலாம். நம்பிக்கை இல்லாதவனின் வாழ்க்கை பயனற்றது.
நீங்கள் தனிமையில் இருப்பதை விட பொய்யான உறவுகளுடன் நிலைத்திருப்பது ஆபத்தானது. எதிர்மறையான நபர்களிடம் இருந்து விலகி இருங்கள். நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு புதிய கற்றல் அனுபவம். அதிலிருந்து பாடங்களை கற்றுக்கொண்டு முன்னேறுங்கள். யாராவது உங்களை புண்படுத்தினால் புன்னகையுடன் அவர்களை எதிர்கொள்ளுங்கள். உங்கள் அமைதியே அவர்களை பாதிக்கும். உங்கள் உண்மையான பலம் உங்கள் உள்மனதில் தான் உள்ளது. காலம் காயங்களை குணப்படுத்தும், ஆனால் வடுக்கள் எப்பொழுதும் இருக்கும். மகிழ்ச்சி என்பது ஒரு வழி பாதை அல்ல, அது ஒரு பயணம். பயப்படாமல் இருங்கள். ஏனெனில் நீங்கள் எதை செய்ய விரும்புகிறீர்களோ அதை செய்ய முடியும். சிறந்த விஷயங்கள் சும்மா கிடைப்பது இல்லை, அதற்கு கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் தேவை. உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய தொடக்கம். நீங்கள் என்னவாக இருக்க வேண்டும் என்ற கனவு காண்கிறீர்களோ அதை நோக்கி செல்லுங்கள். உங்கள் கனவுகளை அடைய நீங்கள் விடாமுயற்சியுடன் உழைக்க வேண்டும். மகிழ்ச்சியாக இருக்க நீங்கள் மற்றவர்களின் அங்கீகாரத்தை பெற வேண்டியது இல்லை. நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் உலகம் உங்களுடன் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். நட்பு என்பது ஒரு அழகான உறவு, அதை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு நண்பன் என்பவன் உலகம் உனக்கு எதிராக இருக்கும்போது உன்னுடன் நிற்பவன். உங்கள் வாழ்க்கையில் உண்மையான நண்பர்களை கண்டறியுங்கள். நட்பு ஒரு புதையல், அதை பத்திரமாக பாதுகாக்கவும். நீங்கள் யாரை அதிகமாக நேசிக்கிறீர்களோ அவர்களை ஒருபோதும் காயப்படுத்தாதீர்கள். அன்பு என்பது ஒரு வலிமையான உறவு, அதை மதித்து நடந்து கொள்ளுங்கள். அன்பு என்பது கொடுப்பது பெறுவது அல்ல. அன்பு என்பது நிபந்தனையற்றது. உங்கள் வாழ்க்கையில் அன்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். மன்னிப்பது என்பது உங்கள் மனதை அமைதிப்படுத்தும். மன்னிப்பு என்பது பலவீனம் அல்ல, அது பலம். மன்னிப்பு என்பது உங்களை விடுவிப்பது. உங்கள் வாழ்க்கையில் மன்னிப்பை கடைபிடிக்கவும். வாழ்க்கை ஒரு பாடம், தினமும் கற்றுக்கொண்டே இருங்கள்.
வாழ்க்கை ஒரு பயணம், அதை அனுபவித்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கை ஒரு வாய்ப்பு, அதை சரியாக பயன்படுத்துங்கள். வாழ்க்கை ஒரு பரிசு, அதை கொண்டாட கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை நேர்மறையாக வாழுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வாய்ப்பு. உங்கள் கனவுகளை துரத்துங்கள். உங்கள் இலக்குகளை அடைய விடாமுயற்சியுடன் உழைக்கவும். தோல்விகள் உங்கள் கற்றல் அனுபவங்கள். உங்களை நம்புங்கள். உங்கள் மீது நம்பிக்கை வைக்கும் போது எதையும் சாதிக்க முடியும். நீங்கள் யார் என்பதை நீங்கள் நம்ப வேண்டும். உங்கள் பலத்தை நீங்கள் கண்டறிய வேண்டும். உங்களை நீங்கள் மதிக்கும் போது
மற்றவர்களும் உங்களை மதிப்பார்கள். உங்களுக்குள் இருக்கும் ஒளியை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். எப்பொழுதும் நேர்மறையாக இருங்கள், நம்பிக்கையுடன் இருங்கள், விடாமுயற்சியுடன் இருங்கள். உங்கள் இலக்குகளை அடைய கடினமாக உழைக்க வேண்டும். நீங்கள் எதை விதைக்கிறீர்களோ அதையே அறுப்பீர்கள். நல்ல கர்ம நல்ல பலனை தரும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை செய்யுங்கள், மற்றவர்களுக்கு உதவுங்கள், கருணையுடன் இருங்கள், அன்பாக இருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை வளர்த்துக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சி என்பது உள்மனதில் இருந்து வருவது. உங்கள் மகிழ்ச்சியை நீங்கள் உருவாக்க வேண்டும். மகிழ்ச்சி என்பது ஒரு தேர்வு. மகிழ்ச்சியாக இருக்க நீங்கள் உங்கள் மனதை மாற்ற வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நன்றியுடன் இருங்கள். நன்றி என்பது உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள சிறிய விஷயங்களுக்கு கூட நன்றி சொல்லுங்கள். நன்றி என்பது ஒரு சக்தி வாய்ந்த உணர்வு. உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடக்க நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். பிரார்த்தனை உங்கள் மனதை அமைதிப்படுத்தும். பிரார்த்தனை உங்கள் ஆன்மாவை உயர்த்தும். உங்கள் பிரார்த்தனைகளுக்கு இறைவன்